om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ஓம் சரவணபவன்னு என்னுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே எனக்கு பிடிச்சமான இந்த வேலையும் தொட்டு விட்டாயல்லவா? இந்த வேல் என்பது அற்புதம் என்பதை உன் வாழ்க்கையில நீ உணர்வதற்கான நேரம் வந்துடுச்சு. ஆம் என் செல்வமே, என் நாமத்தை சொல்லி இந்த வேலை தொட்டதின் பலனாக நீ கேட்டதெல்லாம் உனக்கு கிடைக்க போகுது. உன்னுடைய எல்லா தேவைகளும் இப்போது நிறைவேறப் போகுது என் செல்வமே. அதுவும் நீ நினைச்சதற்கும் மேலாகவே உன் வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை வரவழைக்க போறேன். என்னுடைய வேல் உனக்காக வேலை செஞ்சு உன் வாழ்க்கையவே இனி ஒளியாக மாற்ற போகுது. உன்னுடைய வாழ்க்கை பயணம் முழுவதும் ஒளிகாட்டியாகவும் வழிகாட்டியாகவும் நான் இருந்து உன்னை சிறப்பாக வாழ வைக்க போறேன். எப்போதுமே வாழ்க்கையில நீ வாழும்போது உன் கண்ணெதிரே தேவையுள்ளது தேவையில்லாதது, அவசியமானது அனாவசியமானதுன்னு எல்லாமே உன் கண்ணெதிரே தான் இருக்கும். அதில் எது தேவை எது தேவையில்லைங்கிறத தெளிவை நீ புரிஞ்சுக்கிட்டினா தேவையுள்ளதை சேர்த்துக்கிட்டு தேவையற்றதை விலக்கி வைப்பது போல நல்ல மனிதர்களையும் தேவைப்படக்கூடியவங்களையும் பக்கத்தில் வச்சுக்கிட்டு தேவையற்ற கெட்டெண்ணம் கொண்ட மனிதர்களையுமே கூட உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வச்சிடலாம். நல்லவங்கன்றவங்க நேர்மறை எண்ணம் கொண்டவங்களாக, உனக்கு நம்பிக்கை சொல்லக்கூடியவர்களாக, உனக்கு உற்சாகமும் உத்வேகமும் ஊட்டக்கூடியவர்களாக இருப்பவர்களை உன் பக்கத்தில் வச்சுக்கோ. தேவையற்றவர்கள்னு நான் சொல்றது கெட்டெண்ணத்தோட உன்னை அழிக்கணும்னு யோசிக்கக்கூடிய கெடுதலான எண்ணத்தோட உனக்கு எப்போ பார்த்தாலும் தப்பான விஷயங்களை சொல்லி கொடுத்துக்கிட்டும் உன்னை மட்டம் தட்டி பேசிக்கிட்டும் உன்னால் எதுவும் முடியாது, நீ எதுக்கும் லாயக்குப்பட மாட்டேன்னு உன்னையே மட்டம் தட்டி இழிவாக பேசக்கூடியவர்களாக, உன்னுடைய தன்னம்பிக்கை உடைக்கக்கூடியவர்களாக இருப்பவர்களை தான் அந்த தேவையற்ற மனிதர்கள் உன் வாழ்க்கைக்கு தேவையே இல்லைன்னு நீ சற்றும் யோசிக்காம பாரபட்சமின்றி விலக்கி வச்சிரு. ஏன்னா நீ எப்போதுமே நேர்மறை ஆற்றலோட நேர்மறை எண்ணங்களோட இருந்தாதான் உன் வாழ்வில் எல்லாம் நல்லதாக நடக்கும். நீ தயங்காம எதிர்மறைகளை விலக்கி வைக்கும்போது நேர்மறை எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் உன்னை நோக்கி வந்து சேருவாங்க என் செல்வமே. இந்த நிமிஷத்திலிருந்தே ஓம் சரவணபவன்னு சொல்ல உன்னுடைய வாயை சந்தோஷம் பொங்கும்படி செய்ய போறேன். வாயளவுல வார்த்தைகள் சந்தோஷமாக வரும்படி நீ செய்யும்போது உன் மனசுலையும் மகிழ்ச்சி பொங்கும்போது உன் வாழ்க்கையே அழகாக மாறிடும் அல்லவா? உன் மனக்குழப்பங்கள் எல்லாம் மறைஞ்சு போய் உன் வாழ்க்கையே வெளிச்சமாக மாறுவதற்காகவும் உன் வாழ்க்கைக்கு வெற்றியை ஒளிரச் செய்வதற்குமாக தான் இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். எந்த சவால் வந்தாலும் நீ என் பேரை சொன்னீனா எல்லா இடர்களும் உன் வாழ்க்கையிலிருந்து விலகி போகும். உனக்கு என்ன வேணும்னு உனக்கு தான் தெரியுமே தவிர உன்னை சுற்றி இருக்கவங்களுக்கு எதுவும் தெரியாது. அப்படி இருக்கும்போது உனக்கு வேண்டியதை நீயே மற்றவங்க கிட்ட போய் கையேந்தி நின்று கேட்குற?
நீ அடுத்தவங்க கிட்ட எதிர்பார்த்து கேட்கறதுனால எல்லாமே எளிதாக கிடைச்சிடும்னு மனக்கணக்கு போடாதே. உன்னுடைய முயற்சியையும் உன்னுடைய உழைப்பையும் கொண்டு நீ தேடும்போதுதான் உனக்கானது மிக சுலபமாக உன்னை நோக்கி வந்து சேரும். அதுவும் இந்த முருகப்பெருமான் உன் கூட இருக்கும்போது உனக்கானதை நீ நிச்சயமாக பெற்றே தீருவாய். உன்னை வேதனைப்படுத்தினவங்களையும் கஷ்டப்படுத்தினவங்களையும் கவலைப்படாமல் விலக்கி வச்சுட்டு தாண்டி கடந்து வா. நீ அனுபவிச்ச வேதனையை மட்டும் ஒருபோதும் மறந்து விடாதே என் செல்வமே. கெட்டதையும் கெட்டவங்களையும் நினைக்கிறதுனால எந்த நல்லதும் நடக்க போறதில்லைங்கிறது உண்மைதான். ஆனால் அவங்க உனக்கு கொடுத்த கஷ்டங்களை ஞாபகம் வச்சுக்கிட்டு நீ கொஞ்சம் கவனமாகவே வாழ்க்கையை வாழும்போது மறுபடியும் அந்த குழிக்குள்ளே போய் மாட்டிக்க மாட்ட. அதனால தான் அவங்க செஞ்சதையெல்லாம் மறந்துடு. ஆனால் நீ பட்ட கஷ்டத்தை மறக்க வேண்டாம். எப்போதுமே இது உன் மனசுல ஞாபகம் இருக்கும்போது மீண்டும் ஒரு முறை நீ ஏமாந்து போகவோ கஷ்டப்படவோ நஷ்டப்படவோ மாட்டேன்னு சொல்கிறேன். உன்னை விட்டு யார் பிரிஞ்சு போனாலும் நீ அதை நினச்சி கவலைப்படாத. ஏன்னா நீ தவறான மனிதர்களை நேசித்து விட்டாய். உன்னுடைய அன்புக்கும் பாசத்துக்கும் உரியவர்கள் அவர்கள் கிடையாதுன்னு நான் தான் அவங்கள உன்னை விட்டு விலக்கி வச்சிருக்கேன். நீ வச்சிருந்த எதிர்பார்ப்பு தவறானதுங்கிறத புரிஞ்சுக்கோ என் செல்வமே. நீ என்னை நம்பி வணங்கும் போது உன் வாழ்வில் எதுவுமே தப்பாக போக விடமாட்டேன். இதோ உன் ஆரோக்கிய குறைபாடுகளையெல்லாம் சரி செஞ்சு உன்னை நிம்மதியாக நீண்ட ஆயுளோட சந்தோஷமாக வாழ வைக்கணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். எப்போதுமே சொந்தக்காரங்க சுற்ற பந்தத்தார்னு எல்லாரும் ஒன்றா இருக்கும்போது வார்த்தைகளை பார்த்து பேசு. விளையாட்டுக்கு கூட யாரு மனமும் புண்படும்படி நீ பேசிடக்கூடாது. உன் வாழ்க்கை முழுவதுமே நான் உனக்கு துணையாக இருந்து நன்மைகளை நிறைய நடக்கும்படி செய்து உன் வாழ்க்கையின் மாற்றத்திற்கும் வழிகாட்ட போறேன். நீ எப்போதும் பொறுமையாக நேர்மறை எண்ணத்தோட மட்டுமே இருந்தா போதும். இப்போது உன் மனசுல நிறைய பாரம் இருக்கு. அதை வெளிக்காட்டிக்க முடியாம நீ அழுகிறது எனக்கு தெரியும். உன்னுடைய பயமும் உன் மனசுல இருக்கக்கூடிய ஏக்கமும் எதிர்பார்ப்பும் எல்லாமே எனக்கு தெரிஞ்சதால தான் அது அத்தனையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை கொடுப்பதற்காக என்னுடைய இந்த வேலை தொட சொன்னேன் என் செல்வமே. நீ கூப்பிட்டாலும் கூப்பிடாட்டியும் நான் எப்போதுமே உன் பக்கத்துல தான் இருக்கேன். இனிமே பார்த்துக்கிட்டே இரு, உன் வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் வரும். நீ நினைச்சதையெல்லாம் பெற்று உன் வாழ்க்கை நல்ல நிலைமைக்கு வர்றத நீ பார்க்க தானே போற. கடந்து போன நேரத்தை மட்டும்தான் உன்னால் வீணடிக்க முடியுமே தவிர நாளைய நாளை உன்னால் நெருங்கக்கூட முடியாது. ஏன்னா நாளைங்கிறது இனிமே வரப்போகிற நேரம். கடந்த காலத்தை ஏற்கனவே நீ வீணடிச்சிட்ட. இந்த நிகழ்காலையாவது சரியானபடி பயன்படுத்திக்கிட்டினா இந்த நிகழ்காலத்தை நீ எந்த அளவுக்கு பயனுள்ளதாக கழிக்கிறாயோ அதை பொறுத்து உன் எதிர்காலம் வெற்றிகரமானதாக நிம்மதி நிறைஞ்சதாக இருக்கும். இப்போ நீ நிம்மதி இல்லாமல் இருக்கிறதுக்கு பணமும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கு.
பண கஷ்டத்தாலையும் மன வருத்தத்தாலையும் நீ நொந்து போயிருக்கன்னு எனக்கு தெரியும். வருந்தாதே என் செல்வமே. வாழ்க்கைங்கிற இந்த விளையாட்டு மைதானத்துல உனக்கு பிடிச்சாலும் பிடிக்கலைனாலும் நீ ஜெயிச்சாலும் தோத்தாலும் கட்டாயம் விளையாடிதானே ஆக வேண்டியதாக இருக்கு. இதனால் வரக்கூடிய விளைவுகளையும் சமாளிக்கும் திறமை உனக்குள்ள இருக்கும்போது நீ ஏன் பயப்படுற? தைரியமாக ஆடு. இந்த வாழ்க்கைங்கிற விளையாட்டு களத்தில் உண்மை எப்போதும் மெதுவாகத்தான் நடந்து வரும். ஆனால் பொய் வேகமாக ஓடி வரும். உனக்கு எதிராக இருக்கக்கூடிய பொய்யான மனிதர்கள் சீக்கிரமே உன் வாழ்க்கையை விட்டு விலகும்படியும், உனக்கான நன்மையும் உனக்கான உண்மையும் உன் வாழ்க்கையில ஜெயிக்கும்படியும் நான் செய்கிறேன். நீ நிச்சயம் நல்ல ஆரோக்கியத்தோட நிம்மதியாக இருப்பாய். சகல சௌபாக்கியங்களையும் உனக்கு அள்ளி கொடுத்து சகல ஐஸ்வர்யங்களோடு சந்தோஷமாக வாழ வைப்பதற்காக தான் ஓம் சரவணபவன்னு என்னுடைய நாமத்தை சொல்ல சொன்னேன். உயர்நிலையை அடைவதை காட்டிலும் மிக கடினமான இலக்கு என்னன்னா மனசை எப்போதுமே சமநிலையில வச்சுக்கிட்டு வேலை செய்யறது தான். ஏன்னா நீ ஒரு நல்ல நிலைமைக்கு வரணுங்கிறதுக்காக போட்டி போட்டுக்கிட்டு விடும் கடா விடாத உழைப்போடும் அயராத முயற்சியோடும் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருப்ப. அந்த நேரம் பார்த்து ஏதாவது ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் சிக்கலும் வரதான் செய்யும். எதை எப்படி சமாளிக்கிறதுன்னு திணறாம மனசை சமநிலையோட வச்சுக்கிட்டு எது முக்கியம் எதை அப்புறம் பார்த்துக்கலான்னு நடத்திக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை வாழ பழகு. கூடிய சீக்கிரமே நீ நல்ல நிலைமைக்கு வருவதை யாராலுமே தடுக்க முடியாது என் செல்வமே. இப்போ யாருமே உன்னை பார்த்துக்க ஆள் இல்லைன்னு நினைக்கிறியா? உன்னை படைச்ச இந்த murugan ஒரு நிமிஷம் கூட ஒரு நொடி கூட விடாம உன்னை கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கணுன்ற சாதிக்கணுன்ற சபதம் ஏற்றுக்கொண்டிருப்பதும் எனக்கு தெரியுமேன் செல்வமே. உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைக்கணும், நீ நினைச்சது போல உன்னை வாழ வைக்கணுங்கிறது தான் என்னுடைய விருப்பமும். இப்போ உன் மனசுல நீ என்னெல்லாம் யோசிக்கிறன்னு நான் சொல்லட்டுமா? சாதிக்கணுன்ற சபதம் எடுத்திருக்க, வாழ்ந்து காட்டணுன்ற வைராகியத்தோட யோசிச்சுக்கிட்டு இருக்க, எப்படி ஜெயிக்கிறதுன்னு தெரியலையேன்னு மனசுல இதுவும் அதுவும்னு பல திட்டங்களை போட்டு வச்சிருக்க. உனக்குன்னு ஒரு லட்சியத்தை வச்சுக்கிட்டு அந்த லட்சியத்தை அடைவதற்காக தீவிரமாக வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்க. இதுதானே இப்போதே உனது நிலைமை. இந்த நிலைமை இப்படியே தொடரட்டும். கூடிய சீக்கிரம் நீ இப்படி கஷ்டப்படுறதுக்கான, இப்படி உயர்ந்த ஒரு லட்சியத்தை வச்சுக்கிட்டு வேலை செய்யறதுக்கான எல்லாத்துக்கும் உரிய பலனை நிச்சயமாக நான் கொடுப்பேன். எல்லா கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் பற்றி யோசனைகள் வரும்போதெல்லாம் இதுவும் கடந்து போகும்னு மனசுக்குள்ள சொல்லிக்கோ.
இதுவும் கடந்து போகுன்றது சொல்றதுக்கு சுலபமாக இருந்தாலும் மனசுக்குள்ள அப்படி ஏத்துக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு தைரியம் வேணும். ஏன்னா இதுவும் கடந்து போகுன்ற வார்த்தைகளை எளிமையாக சொல்லிடலாம். ஆனால் வாழ்க்கையில சில விஷயங்களை அவ்வளவு சுலபமாக கடந்து வரவும் முடியாது. அந்த பிரச்சனை உன்னை கடந்து மறந்து வரவும் விடாது. அதுதானே நிதர்சனமான உண்மை. கவலைப்படாத. எதை உன்னால் மறக்க முடியலையோ, எதை உன்னால் மறந்து கடந்து வர முடியலையோ, அதை தாண்டி வருவதற்கு உனக்கு துணையாக இந்த murugan நான் இருக்கேன். உன் இதயத்தில் இருக்கக்கூடிய வலியையும் வேதனையையும் பார்த்த நான் இனிமேலும் நீ கண்ணீர் விட்டு கவலைப்படும்படி பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன் என் செல்வமே. அதனால தான் உன் வாழ்க்கை பயணத்தில் உன் கூடவே இருந்து உன் துன்பத்தை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து இன்பமயமான நல்ல வாழ்க்கையை உனக்கு தர்றதுக்காக உன்னை தேடி வந்திருக்கேன். இனி உன் வாழ்க்கையில நல்ல மாற்றம் வரப்போகுது.